ॐ नमो नारायणाय।
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பீஷ்மாஷ்டமி பற்றி பார்க்கலாம். பீஷ்மாஷ்டமி, பீஷ்மர் தான் விரும்பும் நேரத்தில் முக்தி அடைய வேண்டும் என்று அவருக்கு ஒரு வரம் இருந்தது. அந்த வரத்தின்படி அவர் உத்தராயணத்தில் முக்தி அடைந்தார். அவர் அஷ்டமி திதியில் முக்தி அடைந்தார். எனவே பீஷ்மாஷ்டமி என்று அதற்கு பெயர். மிக முக்கியமான ஒரு தினம் பீஷ்மாஷ்டமி என்பது. பீஷ்மர் எப்படி முக்தி அடைந்தார் என்றால், யாருக்குமே கிடைக்க முடியாத ஒரு பாக்கியம் அவருக்கு கிடைத்தது. அது மிக முக்கியம். அதாவது எப்படி என்றால், மகாபாரத போர் முடிந்துவிட்டது. முடிந்த பிறகு கண்ணன் துவாரகைக்கு புறப்பட தயாராக இருக்கிறார். அப்போது தர்மபுத்திரர் அவரிடம் வந்து என்ன சொல்கிறார் என்றால், கிருஷ்ணா, இன்னும் கொஞ்ச நாள் நீ எங்களோடு இருக்க வேண்டும். எனக்கு மனநிலை சரியில்லை. பாரத போரில் நாங்கள் வென்றுவிட்டோம், எல்லாம் உனது கிருபைதான். இருந்தாலுமே நண்பர்கள், உறவினர்கள், நிறைய போர் வீரர்கள் எல்லோரும் மாண்டு விட்டனர். எனவே எனக்கு மனது சரியில்லை. எனவே நீ இன்னும் கொஞ்ச நாள் எங்களோடு இருந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று அந்த பகவான் கிருஷ்ணரை வேண்டிக் கொள்கிறார்கள். அப்போது அந்த கிருஷ்ணர், அதாவது அம்பு படுக்கையில் பீஷ்மர் படுத்திருக்கிறார், நீங்கள் அவரிடம் போய் ஞான உபதேசம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று வேண்ட, தர்மபுத்திரர் நீயும் எங்களோடு வர வேண்டும் என்று சொல்லி அந்த கிருஷ்ணனை அழைக்கிறார். அதன் பிறகு கண்ணன் மற்றும் தர்மர், பீமர் எல்லோருடன் சேர்ந்து அந்த பீஷ்மாச்சாரியார் அம்பு படையில் படுத்திருக்கிறார். அவரை பார்க்க செல்கிறார்கள். அப்போது பீஷ்மர் அவரை எல்லோரும் கண்ணனை மனதார வணங்கி மனதுக்குள்ளே வணங்குகிறார். ஏனென்றால் அவரால் முடியவில்லை, அம்பு படுக்கையில் படுத்திருக்கிறார். மனசுக்குள்ளேயே பிரார்த்தனை செய்கிறார் அந்த பகவானை நோக்கி. அதன் பிறகு அந்த தர்மபுத்திரர் பார்த்து, நீங்கள் கிருஷ்ணரை அவரை மாமன் மகனாகத்தான் எண்ணுகிறீர்கள். ஆனால் ஆதிபுருஷன் மகாவிஷ்ணு யாரென்றால் அந்த பகவான், அந்த கிருஷ்ணனே தான் ஆதிபுருஷர். ஆக உங்களுக்கு பெரிய பாக்கியம் கிடைத்துள்ளது. அது மட்டுமல்ல, அவருடைய உபதேசத்தை நன்றாக பெற்றுக்கொள்ளுங்கள், அவர் சொற்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த தர்மபுத்திரன் சொல்லுகிறார். அதன் பிறகு அந்த பீஷ்மர் கிருஷ்ணரை நோக்கி, அதாவது அவருக்கு என்ன ஒரு வரம், நினைத்த போது மரணம் அடைய வேண்டும். உத்தராயணம் வரை காத்து கொண்டிருக்கிறார். இப்போது மரண தருவாயில் இருக்கிறார். கிருஷ்ணரே அவர் முன் வந்திருக்கிறார். அதாவது மரண தருவாயில் என்பது நம்மால் பகவானை நினைக்க கூட முடியாது, நமக்கு ஒன்றுமே தெரியாது. அப்பேற்பட்டு தான் பொதுவாக எல்லாருக்கும் உள்ள விதி, அப்படி ஒரு விதி. ஆனால் பீஷ்மருக்கு அந்த மரண தருவாயில் பகவான் கிருஷ்ணர் அருகிலே இருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய பாக்கியம் அவர் செய்திருக்க வேண்டும். கொஞ்சம் நினைத்து பார்த்தால் நமக்கே புரியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம் செய்தார் பீஷ்மர். எனவே அவர் உயிர் பெற்று தரணும் பகவான் கிருஷ்ணர் அருகிலே இருக்கிறார். அவர் தர்மபுத்திரருக்கு ஞான உபதேசம் செய்கிறார். எல்லா உபதேசங்களும், வர்ணாசிரம தர்மங்கள், ஸ்திரீ தர்மங்கள், ராஜ்ய தர்மங்கள், ராஜ்ய பரிபாலனம் எப்படி பண்ண வேண்டும், அவற்றை பற்றியெல்லாம் உபதேசம் செய்கிறார் தர்மபுத்திரருக்கு எல்லோர் முன்னிலையும். அதன் பிறகு பகவானை நினைத்து பிரார்த்தனை செய்கிறார். விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்போதுதான் சொல்லப்பட்டது. அதை எல்லோர் முன்னிலையும் சொல்கிறார். எல்லோரும் அதை அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். அதன் பிறகு நான் உயிர் விடும் காலம் வந்துவிட்டது, உத்தராயணம் வந்துவிட்டது. எனவே எனது மரண தருவாயில் கிருஷ்ணா நீ என் அருகே இருக்க வேண்டும் என்று அந்த பகவானை வேண்டுகிறார் கிருஷ்ண பீஷ்மாச்சாரியர். சரி என்று பகவானும் அருகிலே இருக்கிறார், எல்லோரும் அருகிலே இருக்கிறார்கள். பகவானை மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்கிறார். என்ன பிரார்த்தனை என்றால், அதாவது அவருடைய திவ்ய திருக்கோலங்களை அப்படியே மனக்கண்ணில் காண்கிறார். பாரத போர் நடந்ததே, அதில் பகவான் கிருஷ்ணர் கீதாச்சாரியனாக வந்து பார்த்தசாரதியாக வந்து உபதேசம் செய்தாரே, அந்த திருக்கோலத்தை அப்படியே அவர் மனக்கண் முன் நிற்கிறது. நீலமேக சியாமளனாய் பீதாம்பரிதாரியாக வந்து அந்த கீதோபதேசம் செய்தார், பகவத்கீதை கொடுத்தாரே, அது அப்படியே அவர் கண் முன் வந்து நிற்கிறது. அதை தியானம் செய்கிறார். அதன் பிறகு என்னுடைய பிரதிஜையை காப்பதற்காக நீ சக்கராயுதத்தை கையில் ஏந்தி வந்து என் முன் வந்தாயே, என்னை நோக்கி வந்தாயே, அந்த திருக்கோலம் தான் என்ன, அதையும் அப்படியே மனசுக்குள்ளே தியானம் பண்ணுறார். அதாவது தியானம் பண்ணுறது வந்து அந்த பகவான் அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கணும். அந்த காட்சி அப்படியே அவர் கண் முன்னால் வருது. இதெல்லாம் அவர் வந்து மனசுக்குள்ளே தியானித்து பெருமானை வணங்குகிறார். அதன் பிறகு இந்த திருக்கோலங்களையெல்லாம் அனுபவித்து அப்படியே யோக நிஷ்டையில் சுவாச பந்தனம் செய்து விடுகிறார். அதாவது உயிரை துறந்து விடுகிறார். அதுதான் பீஷ்மாஷ்டமி. மரண தருவாயில் இருக்கும் போது அந்த பகவான் முன்னிலையில் அவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிறார். அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் யாருக்கும் கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு பாக்கியம் பீஷ்மாச்சாரியருக்கு மட்டும்தான் கிடைத்தது. தேவர்கள் பூமாரி பொழிகின்றனர், துந்திபிகள் வாத்திய முழக்கம் செய்கின்றனர். தர்மபுத்திரர் அவருக்கு ஈமச் கிரியை எல்லாம் செய்து அதன் பிறகு தன்னுடைய அரண்மனைக்கு வருகிறார். மிகவும் பாக்கியம் செய்தவர் பீஷ்மாச்சாரியார். பீஷ்மாச்சாரியார் நினைத்த பொழுது மரணம் அடைய வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த மரண தருவாயில் அவருக்கு அந்த கிருஷ்ண தரிசனம் கிடைத்தான் மிகப்பெரிய பாக்கியம். அவருக்கு அன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி தினம் வந்து ஓம் பீஷ்மாய நமக சொல்லி அவருக்கு அர்க்கியம் விடுவது மிக சிறந்தது. இந்த அர்க்கியம் யார் வேண்டுமானால் விடலாம். அதாவது தந்தை இருப்பவர்களோடு அர்க்கியம் விடலாம். அந்த அளவுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு தினம் இந்த பீஷ்மாஷ்டமி தினம். மங்களானி பவந்து.